அரியலூர் மாவட்டத்தில் வயசான காலத்துல இத்தனை ஊர் ஜல்லிக்கட்டு போறது மட்டுமல்லாமல் இந்த ஊருக்கு மண்ணுக்கு பெருமை சேர்க்கிற கத்திரிக்காய் நடராஜன் பெரிய மனுஷன் கைத்தறி உற்சாகப்படுத்துங்க. தமிழ்நாடு முழுக்க போறவரு ஐயா கத்திரிக்காய் நடராஜன் முதல் முறையாக சைக்கிளும் நினைவு பரிசுகளையும் கௌரவிக்கப்படும் சைக்கிள் கொடுங்க. ஒரு சைக்கிள் கொடுத்துருங்க ஐயா, ஜம்முன்னு ஓட்டிட்டு போறாங்க. ஐயாவுக்கு சைக்கிள் கொடுங்க, அவர் ஓட்டிட்டு போட்டோம். இது மாதிரி ஒரு பெரிய மனுஷனை கௌரவப்படுத்தணும், அதுதான் நமக்கு ஒரு பெரிய கௌரவம். எல்லாம் கைத்தட்டுங்க. இந்த அரியலூர் மாவட்டத்துக்கு பெருமை கத்திரிக்காய் நடராஜன். கத்திரிக்காய் நடராஜனுக்கு நெஞ்சார்ந்த நன்றி. ஒரு சைக்கிள் கொடுங்க ஐயா, ஜம்முன்னு ஓட்டி போட்டு எல்லா வீடியோலையும் ஒளிப்பதிவு செய்யுங்க. இதை எடுத்து போடுங்க. அடுத்த ஒரு மாடு பாகனூர் பட்டையார் மாடுப்பா. பாகனூர் பட்டையார் ஆர்வம் மாடுப்பா. டேய் எல்லாரும் வெளியில போங்க, எல்லாரும் வெளியில போங்க. பாகனூர் பட்டையார் ஆர்வம் மாடு. ஒரு கிரைண்டர் மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேசன் கருப்பு வழங்கும் ஒரு கிரைண்டர்ப்பா. மங்கத்தேவன்படி தொழிலதிபர் கணேஷ் கருப்பு சார்பாக சூறாவளிப்பட்டி கௌதம் மாடு கருப்புப்பா. அவர் ஐயாட்ட கொடுங்க, ஜம்முன்னு ஓட்டிட்டு போட்டா. ஐயா ஓட்டிட்டு போங்க, ஜம்முன்னு ஓட்டிட்டு போங்க. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா. ஜம்முன்னு ஓட்டிட்டு போங்க. அழகுடா அழகுடா, கண்கொள்ளா காட்சி. கை தறி விட்டா ஐயா நல்லா ஜம்முன்னு தள்ளிட்டு போய் ஏறி உட்காரு. அவர் பயங்கரமான சேட்டை பிடிச்சிருக்க ஆள் பாக்குறதுக்கு இப்ப இருக்கா நினைக்காதீங்க, பயங்கரமான ஆள் ஐயா. இப்படி தளபதி தம்பி தம்பி விட்டு தம்பி விட்டு தம்பி, ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும் விட்டு தம்பி. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், கவனமா இருங்க. மாடு ரிட்டன்.
அந்த பேரிகார்ல இறக்கி விடு கீழே. டாடா ஏஸ் போ அப்படியே பின்னே முருகா.
இது யாரு பண்ண
டாடா ஏஸ் பின்னாடி போப்பா, அப்படியே பின்னாடி போங்க. பேரிகார்ல உள்ள இறக்கி விடுங்க கீழே.
முடிஞ்சு பாரு. கவியரசன் மாடுப்பா. அரியலூர் கவியரசன் மாடு. மாடு திரும்பி நிக்குது, கவனமா இருங்க. டிவிஎஸ் திண்ணிய மன்னன் மணி அவர்களுக்கு விழா கமிட்டி சிறப்பாக பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது. மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அருமை நண்பர், அருமை சகோதரர், ஆறுயிர் நண்பர் தோட்டா நம்மளுடைய திண்ணியம் டிவிஎஸ் மணி அவர்களுக்கு பொன்னாடை போற்றி கௌரவிக்கப்படுகிறது.
மாடு ரிட்டர்ன் பாரு, மாடு ரிட்டர்ன்,
மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு ரிட்டர்ன் வந்து மாடு ரிட்டர்ன்.
ஒரு தினேஷ் கேஸ்ட் உலகம் ஒரு ஃபேனு. தமிழ்நாடு காவல்துறை பொய்யூர் வெற்றி செல்வன் மாடு, ஒத்த கொம்பு மாடு, கருடன்பா. R R Pavalamani chicken centre ஐயாவா? ஐயா அவர்களை அன்போடு வருக வருகிற அந்த நேரத்தில் வரவேற்கின்றோம். தமிழ்நாடு காவல்துறை வெற்றி செல்வன் ஒத்த கொம்பு கருடன் மாடுப்பா.
புடிச்சு பாரு. வள்ளி சொல்ல சொல்லுங்க. எக்ஸ்ட்ரா ஒரு வெள்ளி காசு. டி ஷர்ட் கலர் கலரா அடிச்சு கொடுத்த இன்ப ஆர்டிவர்ஸுக்கும் ஏவிஎஸ்ஆர் சரவணா ஆடு சரவணாவுக்கும் மனமார்ந்த நன்றி. ஒருத்தர் ஒருத்தர் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. எக்ஸ்ட்ரா வெள்ளி காசு.